என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிற நண்பர்களே, சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பரா இருக்கீங்களா? கண்டிப்பா இந்த கால நேரத்துல எல்லாரும் சூப்பரா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்னைக்கு வீடியோ வந்து பாத்தீங்கன்னாக்கா நகைக்கடன் தள்ளுபடி 2026 மாஸ் காட்டும் டிஎம்கே, மறைந்து தாக்கம் ஏடிஎம்கே அப்படிங்கக்கூடிய டாபிக்ல தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். என்னங்க வந்து ஏடிஎம்கே வந்து மறைந்து தாக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சஸ்பென்ஸா ஆசையும் இருக்கும், ஆர்வமும் இருக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த மாசு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு உத்வேகமும் இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாம புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். nagai kadan thallupadi 2026 வந்து மாஸ் காட்டுது திமுக அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். மாஸ் காட்டுது டீம் ஏஎம்கே அதுங்கிறது மாற்றுக்கிறது ஒண்ணும் இல்லை, அதுக்கு மறைந்து தாக்க போகுது ஏடிஎம்கே அப்படிங்கிற இந்த தலைப்புல வந்து நகைக்கடன் தள்ளுபடி 3 சவரனுக்கு அவைலபிள் கண்டிப்பா இருக்குன்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. 2026 ஏடிஎம்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இப்ப எடப்பாடி திரு பழனிசாமி வந்து ஒரு மறைந்து தாக்குறதா ஒரு செய்தி சொல்லிக்கிட்டாங்க. அவங்க என்ன செய்யறாங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம வந்து பவுனை கூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறாங்க. ஒரு உதாரணமா டிஎம்கே 3 சவரன் சொன்னா நம்ம 4 சவரன் நகை தள்ளுபடி பண்ணணும். மகளிர் உரிமை தொகை அவங்க 1000 ரூபாய்னா நம்ம 1500 ரூபாய் கொண்டு வரணும். அதெல்லாம் டிஎம்கே வந்து 1500 ரூபாய் நிர்ணயம் பண்ணிட்டாங்கன்னா நம்ம 2000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் வந்துகிட்டு இருக்குது. அதே சமயத்துல எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். என்னன்னு கேட்டாங்கன்னாக்கா, இதுல பதறி போச்சு டிஎம்கே அப்படின்னு தான் சொல்லணும். 2021 சொன்னதை செய்யல டிஎம்கே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா மாசம் மாசம் ரீடிங் எடுக்குன்னு சொன்னாங்க, அது எதுவே எடுக்கல. அதே சமயத்துல வந்து மறைமுகமான அந்த கட்டணம் வந்து உயர்வு, அந்த டாரிஃபை மாத்தி வச்சிருக்கிறாங்க 2025 குறிப்பா டிசம்பர், நவம்பர் டிசம்பர்ல மறைமுக கட்டண உயர்வு அப்படி நடந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம நகைக்கடன் தள்ளுபடியில வந்து மாஸ் காட்டின டிஎம்கேங்கிறத வந்து நாங்களும் ஒத்துக்கிறோம். அதே சமயத்துல வந்து டிஎம்கேல வந்து சில பேருக்கு வந்து நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கல, அவங்களுக்கு சொத்து ஆவணங்கள் இருக்குது, வாகனங்கள் இருக்குது, அவங்களுக்கு வந்து பிசினஸ் அதிகமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஏற்கனவே வந்து அரசு நலத்திட்ட உதவிகள்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, பென்ஷன் வாங்குறாங்க, அரசு ஊழியர்களா இருக்கலாம். இப்படி பல காரணங்களால வந்து அவங்களுக்கு வந்து மறுக்கப்பட்டதுங்கிறது மட்டும்தான் உண்மை. இப்ப அந்த மறுக்கப்பட்ட உண்மையை அவர் செஞ்சு காட்டுவாரா? அதை இப்ப ஏடிஎம்கே செஞ்சு காட்ட போது வரக்கூடிய 2026 தேர்தலில் நம்ம வந்து மறைந்து நம்ம வந்து அட்டாக் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறைந்துனாக்கா எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நுழையெல்லாம் வேண்டாம், டிஎம்கே என்ன செய்ய தேர்தல் அறிக்கை கொடுக்குதோ அதை ஃபாலோ பண்ணி நாங்க மாத்தி நாங்க கொடுக்க போறோம். நீங்க 1 ரூபாய் கொடுத்தீங்கன்னா நாங்க 2 ரூபாய் கொடுக்க போறதா சொல்லிட்டு அறிவிச்சாங்க. ஏன்னா மத்திய அரசுல வந்து கூட்டணியா இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒன்றிய அரசு இல்லையா, அவங்க நினைச்சாங்கனாக்கா கண்டிப்பா ஒரு 50,000 கோடி, 100,000, 1 லட்சம் கோடின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்ப முடியும். அவங்களால வந்து தேர்தல் நிதிக்காக வந்து அந்த திட்டங்களை வந்து செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி திரு பழனிசாமி திடமா நம்பிக்கிட்டு இருக்கிறாரு. இதன் அடிப்படையில் தான் திமுக தலைவர் கையில் எடுத்திருக்கிற மிகப்பெரிய அஸ்திரம்னு பாத்தீங்கன்னாக்கா நகைக்கடன் தள்ளுபடி.
ஏழை எளியவர்களுக்கும் சரி, எந்த விதமான பாகுபாடு இல்லாம அனைத்து மக்களுக்குமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் பெருமக்கள்கிட்ட வந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்காரு. இதை உறுதி பண்ணியிருக்கிறதா சொல்லிட்டு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு உறுதி பண்ணியிருக்கிறதா புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. இது ஜிஓவா இன்னும் வெளியிடல, ஏன்னாக்கா இன்னும் டைம் இருக்கு, இன்னொரு 5 மாசம் இருக்குது. ஆனா முழு மாசம் 5 மாசம் இருக்குது. இருந்தாலும் கூட்டணிக்குள்ள ஒரு அமைப்பை திமுக மீண்டும் வெல்லணும், மீண்டும் இந்த ஆட்சியை பிடிக்கணும்னு சொன்னாக்கா நிச்சயமா இந்த அஸ்திரத்தை எடுத்தா மட்டும்தான் இதை வந்து நம்ம சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கல்வி கடன், பயிர்க்கடன், நகைக்கடன், சுய உதவிக்குழு கடன், இதுக்கெல்லாம் தள்ளுபடி கொடுக்கறதுக்கான அத்தனை முகாந்திரமும் அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நகைக்கடன் திட்டம் தான். நம்ம இந்த நகைக்கடன் திட்டம் மூலமாக வந்து மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு வந்து நல்ல ஒரு விழிப்புணர்வும் நல்ல ஒரு எழுச்சியும் உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய வாழ்க்கையில மறுமலர்ச்சி ஏற்பட போகுது அப்படின்னு தான் வந்து ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கிற அடிப்படையில தான் எடப்பாடி திரு பழனிசாமி வந்து மறைந்து அட்டாக் பண்ண போறதா சொல்லிட்டு அவங்களுடைய பின்னணியில வந்து டிஎம்கே செய்யறதை மாத்தி நாங்க செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டிவிகேயோட நிலைப்பாடை பத்தி நான் இப்போ இல்லை, இந்த மாசம் எண்டில் நான் உங்களுக்கு சொல்றேன். அவங்களுடைய அறிவிப்புல வந்து மிகப்பெரிய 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 பெரிய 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 மாற்றத்தை அவங்க கொண்டுட்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. அதனுடைய அடிப்படையில ஆனந்த் புஸ்ஸி கிட்ட இருந்து ஒரு செய்திகள் நமக்கு வந்துகிட்டே இருக்குது. அவங்களுடைய துணை அமைப்பாளர்கள் மூலமா, மாவட்ட ரீதியாக மாவட்ட செயலாளர் மூலமா சில செய்திகள் வந்திருக்கு. அந்த செய்தியை நான் போட்டு உடைச்சு சொல்லும் போது உங்களுக்குள்ள நிச்சயமா ஃபயர் பத்துக்கே தான் போது. அந்த செய்தியை வந்து வெளியிடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எனக்கு டைம் வேணுங்கிறதுனால ஒரு 15 நாள் நான் டைம் எடுத்துக்கிறேன். நகைக்கடன் தள்ளுபடியில வந்து மாஸ்க் காட்டக்கூடிய டிஎம்கே, மறைந்து தாக்கக்கூடிய ஏடிஎம்கே கூடிய ஒரு காரசாரமான விவாதம் போயிட்டு இருக்கிற அடிப்படையில தான் இப்போ வந்து கிறிஸ்துமஸ் நம்ம கடந்திருக்கோம். அதே மாதிரி நம்ம வரக்கூடிய நியூ இயரை வந்து தொட போறோம், வரக்கூடிய பொங்கலை நம்ம தொட போறோம். ஸோ பொங்கலுக்கெல்லாம் மாஸ்க் சொல் மாசா ஒரு அறிவிப்பையும் தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ நியூ இயரை வந்து புத்தாண்டை வந்து நம்ம செலிப்ரேஷன் பண்ற வழியில 2026 சூப்பரா போக போகுது அப்படிங்கிறது மட்டும்தான் ஐதீகம். நிச்சயமா வந்து ஜாதகம்லாம் நான் கருத்துலாம் சொல்லல, கண்டிப்பா வந்து நல்ல ஒரு வருடமா நம்ம போக போகுது. அதுக்கு முன்னாடி நகைக்கடன் தள்ளுபடி 3 சவரனுக்கு தயாராயிடுங்க மக்களே. 3 சவரனுக்கு வந்து ஏடிஎம் டிஎம்கேனாக்கா 4 இல்லாட்டி 5 பவுன் வந்து ஏடிஎம்கேங்க கூடிய ஒரு செய்தியும் அரசெல்லாம் வந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில நகைக்கடன்ல வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிற அரசுக்கு மக்கள் ஓட்டளிக்க போறாங்க, வாக்களிக்க போறாங்கிறது மட்டும்தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.